SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
CVK சாணக்கியனுக்கு நடந்தது என்ன? அச்சத்தில் NPP அமைச்சர்கள். உயர்தர பரீட்சை 2025 தொடர்பில் பரீட்சை திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. நாமலிடம் பதுங்கிய சாணக்கியன். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அமெரிக்கா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி அணையா விளக்கு போராட்டத்தில் இறுதி நாள் நிகழ்வு நேற்று நடைபெற்றன. இந்நிகழ்வில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதுடன் தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் பங்கேற்றார்கள். இவ்வாறு அணையா விளக்கு போராட்டத்தில் பங்கேற்பதற்காக போராட்ட களத்துக்கு சென்ற அமைச்சர் சந்திரசேகரன், இரா சாணக்கியன் மற்றும் CVK Sivagnanam ஆகியோரும் மக்களால் அடித்து துரத்தப்பட்டார்கள். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டத்திற்கு இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டக் கலந்து கொண்டார். இந்நிலையில் ஐநா ஆணையாளரிடம் நீதிக்கான கோரிக்கையை முன்வைக்க மக்கள் தயார் நிலையில் இருந்தபோது துரத்தி அடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் களத்தில் இருந்ததால் அங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை எனவும் செம்மணியில் கிடைக்கப்பட்ட மனித எச்சங்களுக்கு வேறு கதைகள் கூறுவார் எனவும் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பரீட்சைக்கான நிகழ்நிலை விண்ணப்பங்கள் ஜூன் 26 தொடக்கம் ஜூலை 21 வரை 2025 வரை சமர்ப்பிக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. பாடசாலை மாணவர்கள் தங்கள் பாடசாலையினூடாகவே விண்ணப்பிக்க வேண்டியதுடன் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தின் மூலம் சுயமாக விண்ணப்பிக்க முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donets.lk அல்லது www.onlineexam.gov.lk/eic க்கு பிரவேசித்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் சமர்ப்பித்த பின்னர் அதன் அச்சு நகலை எதிர்கால தேவைக்காக வைத்திருக்க வேண்டும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மூலமான விண்ணப்பதாரர்களுக்கு பயனர் பெயரும் கடவுச்சொல்லும் ஏற்கனவே பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இறுதி தேதியான ஜூலை 21 இரவு 12 மணிக்கு பிறகு விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க எச்சந்தர்ப்பத்திலும் அவகாசம் வழங்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தகவல்கள் விண்ணப்பதாரர்கள் பின்வரும் எண்களை தொடர்பு கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. 1911 என்ற இலக்கத்தின் மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு வருகை தந்த சாணக்கியன் அடித்து விரட்டப்பட்டுள்ளார். உண்மையில் சாணக்கியன் எல்லாம் என்பது ஒரு தேச துரோகி. இவர்கள் போன்றவர்களால் தான் நான் ஒரு அரசியல்வாதி என்று சொல்லிக் கொள்வதில் எனக்கு வெட்கமாக உள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கில் இறுதி நாள் போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில் சாணக்கியன் உட்படோர் பொதுவெளியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் சூசை பொட்டம்மான் என்று வீரவசனம் கடித்துவிட்டு அங்கு சிங்களுடன் சென்று மாறி மாறி கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் அரசியல்வாதிகள் மக்கள் நம்ப வேண்டாம். அவர்கள் பலதும் தேச துரோகிகள். சாணக்கியனின் பேச்சுக்கள் தொடர்பில் நாமல் ராஜபக்ச என்னிடம் விசாரித்திருக்கின்றார். இங்கு ஒன்று கதைத்துவிட்டு நாமல் ராஜபக்சவுடன் சென்று பணிந்து பேசுவார்களாம். டக்ளஸ் தேவானந்தாவெல்லாம் ஒரு கொலைகாரர். எனது கண்முன்னே எனது நண்பனை கொலை செய்திருக்கின்றார்கள். இவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை வைத்து அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். 15,000 மெட்ரிக் டன் உரத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் உர இருப்புகளை மறைத்து வைத்திருக்கும் வர்த்தகர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகலில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போது பிரதியமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்து உரையாற்றியுள்ள அவர், நாட்டில் உர பற்றாக்குறையை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாகவும் சிறுபோகத்துக்கு நாட்டில் போதுமான உர இருப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உரங்களை பதுங்கி வைத்திருப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதுடன் அவரிடம் உரிமை ரத்து செய்யப்படும் எனவும் கூறியுள்ளார். இதேவேளை நெல் விதைத்து 45 நாட்கள் கடந்துள்ள போதிலும் உரிய முறையில் உரம் கிடைக்கவில்லை என அரலங்காவில் விவசாயிகள் விசனம் தெரிவிப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு நடத்தியிருப்பதாகவும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் எனவும் தெரிவித்துள்ளார். நோட்டோ உச்சி மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இருப்பினும் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அமெரிக்காவின் தாக்குதல்களை அடுத்து அணுசக்தி ஒப்பந்தம் அவசியமில்லை என்று அவர் கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் சமீபத்தில் அதிகரித்துள்ள பதட்டங்களுக்கு முன்னர் ஈரானுடனான பேச்சுவார்த்தைகளில் கோரப்பட்ட அதே வகையான உறுதிமொழிகளை தனது நிர்வாகம் கேட்கும் என்றும் ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்கப்பட்டால் அத்தகைய ஆவணத்தில் ஈரானியர்களை அமெரிக்கா கையெழுத்திடச் செய்ய முடியும். அத்தகைய ஒப்பந்தம் இடைத்தரகர்கள் மூலமல்ல, அமெரிக்கா அதில் நேரடியாக இறங்கும். இது ஈரானின் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான விருப்பத்தை பொறுத்தது என்று தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
CVK சாணக்கியனுக்கு நடந்தது என்ன? அச்சத்தில் NPP அமைச்சர்கள். உயர்தர பரீட்சை 2025 தொடர்பில் பரீட்சை திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. நாமலிடம் பதுங்கிய சாணக்கியன். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அமெரிக்கா.